வணக்க நண்பர்களே, இந்த டாப்பிக்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 8ஆம் வகுப்பில் iyal 3 இருக்கக்கூடிய இலக்கிய பகுதி தான் பார்க்க போகிறோம். நோயும் மருந்தும். இந்த பாடல் வந்து எங்கேருந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னா நீலகேசி அப்படின்ற நூலிலிருந்து கொடுத்துருப்பாங்க. இந்த நீலகேசி வந்து ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. நமக்கு ஐஞ்சிறு காப்பியங்கள் வந்து டைரெக்டாக சிலபஸில் இருக்குங்க. பகுதியா இலக்கியமில் 5வது பகுதியில் ஐஞ்சிறு காப்பியங்கள் தொடர்பான செய்திகள் வந்து நமக்கு டைரெக்டாக வந்து சிலபஸில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பாடல்கள் வந்து ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று, நீலகேசி அப்படின்ற நூலிலேருந்து வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏன் சார் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா நமக்கு வந்து சிலபஸ் தெரியணுங்க. சிலபஸ் தெரிஞ்சு நம்ம வந்து படிக்கணும். சரிங்களா? அந்த சிலபஸ் வந்து புத்தகத்தில் எங்கே இருக்குது அப்படின்றதும் நமக்கு வந்து தெரியணும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ ஐஞ்சிறு காப்பியங்கள் ஒன்று அந்த நீலகேசியினுடைய பாடல் தான் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒன்றும் இல்லைங்க. அதான் நுழைமுன்னில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அதாவது எதுக்காக நுழைமுன் படிக்கணும் அப்படின்னா, இந்த நுழைமுன்னில் என்ன தகவல் சொல்லியிருக்காங்க அதுதான் அந்த பாடலில் இருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது நோய் வந்துச்சு, நோயும் மருந்தும் ஞாபகம் வச்சுங்க. இப்போ நோய் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம மருந்து எடுத்துக்கிறோம். அது மாதிரி மக்களுக்கு தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களை, இப்போ தீமையான எண்ணம் இருக்குது அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பாக துன்பம் வரும். கெட்ட எண்ணம் இருந்துச்சுன்னா அவனுக்கு துன்பம் வரும். ஏன்னா அவன் கெட்டதை தான் செய்வான், அப்போ அவனுக்கு துன்பம் தான் வரும். அப்போ தீய எண்ணங்களால் ஏற்படும் துன்பங்களை அதையும் நம்ம நோய்கள் அப்படின்னு தான் சொல்கிறாரு ஆசிரியர். அதாவது தீய எண்ணங்களால் அவனுக்கு துன்பம் வருது, அதே நோய் தான் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது அந்த துன்பங்களை நீக்குவதற்கான மருந்துகள் என்ன அப்படின்னா அறக்கருத்துகள். அதை தான் வந்து இந்த பாடலில் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம டேரெக்டாக வந்து பாடல் போகலாம். இப்போ இந்த பாடலை கொடுத்துட்டு இந்த பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஏன் அப்படின்னா நீலகேசி நூலினுடைய ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு வந்து தெரியாது. ஆனால் அந்த பாடலினுடைய வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படின்னு கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படி சார் நமக்கு தெரியும் அப்படின்னா இந்த பாடலுடைய கருத்துக்களை வச்சு தாங்க வந்து நம்ம வந்து எக்ஸாமில் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணணும் இது எந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஏன் அப்படின்னா இதில் வந்து க்ளூ வேர்டு வந்து எதுவும் கிடையாது. சரிங்களா? ஏன்னா அப்படியே பாடலை வந்து தயவுசெய்து வந்து மெமரி பண்ணாதீங்க, எதுவுமே மெமரி பண்ணாதீங்க. உள்ளார்ந்து படிச்சிங்க அப்படின்னா எளிமையாக இருக்கும், உங்களுக்கு ஞாபகமும் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த முதல் பாடலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், நிழல் இகழும் பூநாய். கடைசி வரியிலேருந்து தான் நம்ம வந்து பொருள் கொள்ள முடியும். ஓகேவா? நிழல் இகழும் பூநாய் அப்படின்னா பெண் அப்படின்னு அர்த்தம். அதான் நிழல் இகழும் அப்படின்னா அதான் நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டுன்னு ஒரு பெண்ணானவள் வராங்க. நிறைய ஜுவல்ஸ் அணிகலன்களை அணிந்து பூநாய் நிழல் இகழும், அந்த ஒளி பொருந்திய நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய, அப்போ ஜுவல்லெல்லாம் போட்டுன்னு வர அப்படியே மின்னுது அந்த ஜுவல்ஸு, அந்த அணிகலன்கள் வந்து மின்னுது. அப்போ ஒளி பொருந்திய அணிகலன்களை அணிந்து வரும் பெண்ணே இந்த நோயை பற்றி நீ கேட்குற, நீ இல்லை வேறு யார் வினவும் காலும், வேறு யாரை வந்து கேட்டாலும் இந்த நோயினுடைய பிரிவு 3 பிரிவு தான். 3 கூற்றவா, கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக. ஓகேவா? அப்போது நிறைய அப்படியே மின்னு, அப்படியே அந்த ஜுவல்ஸு அணிகலன்கள் வந்து மின்னுது. அதை உடுத்திட்டு ஒரு பெண்ணானவள் வரா. நீ இல்லை யாரை வந்து கேட்டாலும், ஆசிரியர் சொல்கிறார், நீ இல்லை யாரை வந்து கேட்டாலும் இந்த நோயினுடைய பிரிவு 3 பிரிவுகள் தான் அப்படின்றாரு. அது என்ன 3 பிரிவு அப்படின்னா, தீர்வன அப்படின்னா இப்போ டேப்லெட் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுது, அந்த நோய் தீர்ந்துடுது. அப்போ தீர்வன ஒன்று. இன்னொன்று வந்து தீரா திறத்தன. திறத்தன அப்படின்னா தன்மையுடைய அப்படின்னு அர்த்தம். தீராத அப்படின்னா ஒன்று கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும், இல்லை க்யூர் ஆகாது. அடுத்து செய் மருந்தின் ஊர்வன போலதும் உவசமத்தின் உய்ப்பனவும் அப்படின்றான். அதாவது ஒன்று ஃபஸ்ட்டு, அதாவது நோயினுடைய பிரிவு மூன்று அப்படின்ட்டார் ஆசிரியர். ஒன்று கம்ப்ளீட்டாக தீர்ந்துரும்பா, இல்லை கம்ப்ளீட்டாக தீராது அப்படின்ற நோய் அப்படின்னு ஞாபகம் வச்சு அது உங்களுக்கே வந்து தெரியும் என்னென்ன நோயின்ட்டு. ஒன்று கம்ப்ளீட்டாக தீர்ந்துடும், இன்னொன்று கம்ப்ளீட்டாக தீராது. இன்னொரு மூன்றாவது வகை நோய் ஒன்று இருக்குது. அது வந்து அதாவது அந்த நோய் வந்து க்யூர் ஆன மாதிரி இருக்கும், நோய் வந்து நம்ம கிட்டேருந்து விலகினா மாதிரி இருக்கும். ஆனால் அது உபசமம் அப்படின்னா அடங்கி இருக்கும், ஆனால் அடங்கியிருந்து நமக்கு அது வந்து துன்பம் தரும். க்யூர் இருக்குது ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி. அப்போ நோய் வந்து அது நமக்கு வந்து நோய் வந்து இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது உள்ளேருந்து நமக்கு வந்து துன்பம் தரும். ஒன்று கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும், ஒன்று க்யூர் ஆகாது, ஒன்று க்யூர் ஆன மாதிரி இருக்கும் ஆனால் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். இதுதான் வந்து நோயினுடைய பிரிவு 3. இப்போ இதில் நம்ம கேள்வி கேட்கறது வாய்ப்புகள் இல்லை. இந்த 4 வரிகள் கொடுத்துட்டு கேள்வி கேட்கறது வாய்ப்புகள் இல்லை. அப்போ எங்கே சார் கேட்பாங்க அப்படின்னா இந்த இரண்டாவது பாடலில் இருந்தால் கேட்பாங்க. பேர்தற்கு அரும்பணி தாம் இவை அப்பினி. பிணி அப்படின்னா துன்பம் அப்படின்னு சொல்லலாம், நோய் அப்படின்னு சொல்லலாம். அப்போது நோய் வந்து 3 வகை, அதுக்கு என்ன வகை அப்படின்றத நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி தான் இந்த தீய எண்ணங்களால் ஏற்படுகின்ற இந்த துன்பம் அப்படின்ற நோயும் 3 வகையான மருந்துகளால் க்யூர் பண்ணலாம் அப்படின்றார். சரிங்களா? அதை என்ன சொல்கிறார்? பேர்தற்கு, பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு, அரும்பிணி, அரும்பிணி அப்படின்னா பிணி அப்படின்னா நோய், துன்பம்னு அர்த்தம். அப்போ அரும்பிணி அப்படின்னா இந்த பிறவி துன்பம், இந்த பிறவி துன்பத்தை அகற்றுவதற்கு ரொம்ப கஷ்டம். அந்த பிறவி துன்பத்தை, அதை பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு அப்படின்னு அர்த்தம். அரும்பிணி, பிணினா துன்பம்னு அர்த்தம். அப்போது இந்த பிறவி துன்பத்தை அகற்றுவதற்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை அகற்றுவதற்கு, அந்த பிறவி துன்பத்தை அகற்றுவதற்கான மருந்து திரியோக, 3 மருந்து என்கிட்ட இருக்குது அப்படின்றாரு. என்னென்ன அப்படின்னா ஓர்தல் அப்படின்றாரு. இந்த பேர்தற்கு இந்த வரிகளில் கொடுத்துட்டு எக்ஸாமில் கேட்கலாம், இல்லை ஓர்தல் தெளிவோடு ஒழுக்கம் அப்படின்றத கொடுத்துட்டு எக்ஸாமில் கேட்கலாம். ரொம்ப எளிமை.
ஓர்தல் அப்படின்னா நல் அறிவு அப்படின்னு அர்த்தம். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. தெளிவோடு அப்படின்னா நல்ல காட்சி. அப்போ நல்ல அறிவு வேணும். ஏன்னா தீய எண்ணங்களால் தானே துன்பம் ஏற்படுது. அந்த துன்பம் தான் இங்கே நோய் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறார். அப்போது அந்த தீய எண்ணங்கள் போக்குவதற்கு நமக்கு என்ன வேணும்? நல்ல கருத்துக்கள் வேணும். அப்போது நல்ல அறிவு இருக்கணும். ஒன்று ஓர்தல், நல்ல அறிவு வேண்டும். நல்ல அறிவு இருந்தால் தான் தெளிவோடு நல்ல காட்சியை வந்து நம்ம பார்க்க முடியும். தெளிவு காட்சி வந்து தெளிவாக இருந்தால் தான் பார்ப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா தெளிவு அப்படின்றதுக்கு என்ன மீனிங் என்ன அப்படின்னு கொடுத்துருவாங்க, காட்சி அப்படின்னு அர்த்தம். அப்போது ஓர்தல் நல்ல அறிவு வேணும், தெளிவோடு நல்ல காட்சியை தான் நம்ம பார்க்கணும், ஒழுக்கமுடையவராக இருக்கணும். இப்படி இந்த மூன்று மருந்துகள் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம அந்த பிறவி துன்பத்தை வந்து நீக்கலாம். பிறவி துன்பத்திலேருந்து நீங்கி நம் இன்பமாக வாழலாம் அப்படின்றதான் வந்து ஆசிரியர் வந்து சொல்லியிருக்காரு இதில். சரிங்களா? அவ்வளோதான் உங்களுக்கு. அதுக்கடுத்து டேரெக்டாக வந்து சொல்லும் பொருளும் போயிடலாம். சரிங்களா? ஏன்னா முதல் 4 வரிகளில் நோய் முன்னுடைய 3 வகைகள் கொடுத்துருப்பாங்க. இதை கொடுத்துட்டு எக்ஸாமில் கொஷின் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது இல்லை, கிடையாது. இந்த வரிகளை கொடுத்துட்டு இந்த இரண்டாவது பாடலில் இருக்கக்கூடிய இந்த 4 வரிகளை கொடுத்துட்டு கேட்கலாம். அந்த நோய் தீர்க்கிறது ஓர்தல், தெளிவோடு ஒழுக்கம், இதை ஞாபகம் வச்சுங்க. பேர்தற்கு இதை ஞாபகம் வச்சுங்க. அகற்றுவதற்கு அப்படின்னு அர்த்தம். சொல்லும் பொருளும்னு போயிடலாம். தீர்வன அப்படின்னா நீங்குபவை, ஏற்கனவே நம்ம பார்த்தோம். தீர்வன அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும், நீங்குபவை. உவசமம் அப்படின்னா அதான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. உவசமம் அப்படின்னா அடங்கி இருக்கும், அடங்கிட்டா மாதிரி தெரியும், க்யூர் ஆன மாதிரி தெரியும், ஆனால் க்யூர் ஆகாது. உவசமம் அப்படின்னா அடங்கி இருத்தல் அப்படின்னு அர்த்தம். நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய நிழல். இப்போ அந்த ஜுவல்ஸ் போட்டு வராங்க, ஜுவல்ஸு அந்த பெண் வந்து போட்டு வராங்க அப்படின்னா அந்த ஜுவல் வந்து அப்படியே மின்னுது, அந்த ஒளி வந்து நிழல் வந்து தெரியுது, அந்த மின்றக்கூடிய அந்த நிழல் வந்து நமக்கு வெளிப்படுது, அந்த மின்னுது இல்லையா, மின்னும் போது அந்த நிழல் வந்து நமக்கு தெரியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய, ஒளி பெரியலா போட்டால் லைட்டுன்னு அர்த்தம், ஓகேவா? சின்னலா போட்டால் சவுண்டுன்னு அர்த்தம். நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய, ஜுவல்ஸ் போட்டுன்னு வராங்க, போட்டுன்னு வர்றது மின்னுது, மின்னும் போது அந்த நிழல் வந்து நமக்கு தெரியுது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. நிழல் இகழும் அப்படின்னா ஒளி பொருந்திய. பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு, பேர்தற்கு அப்படின்னா அகற்றுவதற்கு. த்ரீ அப்படின்னா த்ரீ ஞாபகம் வச்சுங்க. த்ரீ யோக மருந்துன்னா 3 யோக மருந்து. தெளிவுனா சொல்லிட்டேன், காட்சி வந்து தெளிவாக இருந்தால் தான் நம்ம பார்ப்போம், இல்லை அப்படின்னா சண்டை போடுவோம். திறத்தன அப்படின்னா தன்மையுடன, திறத்தன அப்படின்னா தன்மையுடையன, சரியா? தீர்வன தீரா திறத்தன, தீராத தன்மையுடையன அப்படின்னு அர்த்தம். ஓகே. கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக, இங்கே உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன். கூற்றவா அப்படின்னா பிரிவுகளாக. பூனாய் அப்படின்னா அணிகலன்களை அணிந்தவளே, பெண்ணை சொல்கிறாங்க. அணிகலன்களை அணிந்த பெண்ணே தான் நம்ம பூனாய் அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, இந்த வேர்டு பார்த்துங்க, இந்த வேர்டே வந்து இன்னொரு பாடல்லையும் வரும்.
பிணி அப்படின்னா துன்பம் சொல்லலாம், நோய் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு விதமான மீனிங், அந்த சென்டென்ஸுக்கு தகுந்த மாதிரி மீனிங் வரும். ஆனால் ஆப்ஷனில் உங்களுக்கு எதனா ஒன்று தான் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இல்லை ரெண்டு கொடுத்துட்டு கூட ஏபி அப்படின்ற மாதிரி கூட ஆப்ஷன் வைக்கலாம். ஓகேவா? பிணி அப்படின்னா துன்பம்னு அர்த்தம், நோய் அப்படின்னு அர்த்தம். ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு, ஓர்தல்னா நல்லறிவு, தெளிவுனா நற்காட்சி, பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார், பிறவார் அப்படின்னா பிறக்க மாட்டார் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ மூன்று மருந்து என்ன? நல்லறிவு, நல்ல காட்சி, ஒழுக்கம். இதுதான் வந்து மூன்று மருந்து. இது தீய எண்ணங்களை போக்குவதற்கான மருந்து, பிறவி துன்பங்களை நீக்குவதற்கான மருந்து அப்படின்னு எந்த நூலில் சொல்லியிருக்காங்க? நீலகேசி அப்படின்ற நூலில் சொல்லியிருக்காங்க. சரிங்க சார், பாடல் அருமையாக இருக்குது. இந்த நீலகேசி பாடலுடைய ஆசிரியர் யார் சார் அப்படின்னா இதுக்கு ஆசிரியர் பெயர் வந்து நமக்கு தெரியாது. சரிங்களா? ஓகே. இது வந்து ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. நீலகேசி ஐஞ்சிறு காப்பியங்களுள் ஒன்று. சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குது. அப்போது சமண, இப்போ இது தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த நீலகேசின்ற நூல் வந்து சமண நூலாக இருக்குது. ஓகேவா? ஏன்னா சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குது. அப்போ இப்படி கூட கொடுக்கலாம் எக்ஸாமில், ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படின்னு கொடுக்குறது பதிலாக சமண ஆசிரியர் அப்படின்னு கூட கொடுத்துட்டு போயிடலாம். சொல்ல முடியாது, கேட்டாலும் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஏன்னா வேறு எதனா மூணு ஆப்ஷனில் வேறு எதனா ஆசிரியர் கொடுத்துட்டு நாலாவது ஆப்ஷனை சமண ஆசிரியர் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிடலாம், சொல்ல முடியாது. ஆனால் நம்ம தெளிவாக படிச்சுக்கணும். நீலகேசிக்கு ஆசிரியர் கிடையாது, ஆசிரியர் பெயர் தெரியாது. ஐஞ்சிறு காப்பியங்களில் ஒன்று. சமய கருத்துக்களை, அதாவது சமண சமயத்துடைய கருத்துக்களை வாதங்கள் அடிப்படையில் விளக்குதுப்பா. எத்தனை சருக்கம் அப்படின்னா 10 சருக்கம். அதனால தான் இங்கே 10 + 1 அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஏன் சார் இது +1 கொடுத்துருக்கீங்க அப்படின்னா 10ன்றது 10 சருக்கம், +1ன்றது கடவுள் வாழ்த்து ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது. அதாவது கடவுள் வாழ்த்து நீங்களாக, கடவுள் வாழ்த்து தவிர்த்து 10 சருக்கம் இருக்குது அப்படின்றாங்க. அப்போ 10 சருக்கம் இருக்குது, கூடவே கடவுள் வாழ்த்து ஒன்று தனியாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் 10 + 1 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கடவுள் வாழ்த்து நீங்களாக 10 சருக்கங்களை கொண்டது. சரிங்களா? சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் இது. சமய தத்துவங்களை ஏற்கனவே பார்த்துருப்போம். சமண சமய கருத்துக்களை வாதங்களின் அடிப்படையில் விளக்குகிறது. அதே மாதிரி சமய தத்துவங்களை விவாதிக்குது நீலகேசி. சமய தத்துவங்களை விவாதிக்கும் தருக்க நூல் இது நீலகேசி. ஆசிரியர் பெயர் தெரியாது. இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த பாடல் வந்து தர்ம உரை சருக்கம் அப்படின்ற சருக்கத்தில், ஏன்னா 10 சருக்கம் இல்லையா, அதில் ஒன்று தர்ம உரை சருக்கம், அதிலேருந்து நமக்கு ஒரு 2 பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து புத்தக பயிற்சி போகலாம். உடல் நலம் என்பது டேஷ் இல்லாமல் வாழ்தல், என்ன இல்லாமல், பிணி நோய் இல்லாமல் வாழ்தல் ஆகும். நீலகேசி கூறும் நோயின் வகைகள் 3. இவை உண்டார், இவை கூட்டல் உண்டார், தாம் கூட்டல் இனி, தாமினி. சரிங்களா? அதுக்கடுத்து வருமுன் காப்பம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.